வணக்கம் சார்.
வணக்கம்.
Thamizhaga Vetri கழகத்தினுடைய கொடி இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா ஏற்றப்பட்டிருக்கு. விஜய் இன்னைக்கு என்ன பேச போறாரு, என்ன சிம்பல் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தமிழ்நாடோட ஹாட் டாபிக் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலுமே அந்த சின்னத்தை பத்தின அதோட ரிவீல், அதோட மீனிங் என்ன அப்படிங்கறதெல்லாம் மாநாட்டுல சொல்றோம் அப்படின்னு விஜய் சொல்லிட்டாலுமே கூட என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்க கெஸ் பண்றீங்க? எதனால இந்த சின்னம் வச்சிருக்கலாம், இது எதை ரெப்ரசென்ட் பண்ணுது, விஜய் என்ன சொல்ல வராருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எப்பொருள் யார் யார் வாய்க்கு வைப்பினும்னு சொல்கிற மாதிரி தலைவர் தளபதி அவர்கள் வந்து மாநாட்டில் இது ஃபுல் டீகோடோட ஹிஸ்டாரிக்கல் இதோட தளபதி சொல்லுவாங்க. தளபதி சொன்னா தான் அதோட எஃபெக்ட் இருக்கும். அதாவது அந்த கொடியோட டீகோட் மட்டும் தளபதி அவர்கள் வந்து மாநாட்டில் சொல்லுவாங்க.
இதுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வாகை அப்படின்னாலே வெற்றி, விஜய் அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல இதை டீகோட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க?
அது இயல்பு தான். ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். தளபதி அவர்களோட அரசியல் வருகை வந்து கோடான கோடி தமிழக இளைஞர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்குது. அப்போது அதோட தன்னெழுச்சியாக டீகோட் பண்ணுறாங்க. அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. பட் அஃபிஷியலான ஆத்தென்டிகேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து அதை பற்றின டீகோட் வந்து தளபதி அவர்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்குது, வெயிட் பண்ணுங்க, ஸ்டேட் நியூ.
அதே மாதிரி அந்த உறுதிமொழியுமே பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அதையுமே டீகோட் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உறுதிமொழியை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? இதுல உறுதிமொழியில இருந்து நீங்க என்ன சொல்ல
நாங்கள் ஆல்ரெடி கட்சி அறிவிச்சப்பே அந்த உறுதிமொழி உறுப்பினராக சேரணும்னா எங்களோட கொள்கைகளை வந்து ஏற்றுக்கொண்டவர்கள் தான் உரிமையாக சேரணும். குறிப்பாக வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளோட விழுமியங்கள், அதுக்கப்புறம் தமிழக உரிமைக்காக, அதாவது சமூக நீதி, மதச்சார்பின்மை போன்ற தமிழக நாட்டுக்குன்னு ஒரு விழுமியங்கள் இருக்குது, தமிழக பண்பாட்டுக்குன்னு ஒரு விழுமியங்கள் இருக்குது. அந்த விழுமியங்கள் காண்டி போராடின நபர்களை வந்து இது பண்ணுறது, தனி நபராக வந்து ஒழுக்கமாக இருக்கிறது, அதாவது மதச்சார்பின்மை, சமூக நல்லிணக்கம், இதில் நம்பிக்கை இருக்கிறதா இருக்கணும். பொது கொள்கையில் சமூக நீதி, மதச்சார்பின்மை, ஜனநாயகம் போன்ற கொள்கைகளை வந்து நம்ம பொது வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். நம்ம தனி வாழ்க்கையிலும் ஒரு நல்லிணக்க, சமூக நல்லிணக்கத்துக்காண்டி பயன்படணும். பொது வாழ்க்கையிலும் வந்து மதச்சார்பின்மை, சமூக நீதி கொள்கையை வந்து நம்ம நிலைநாட்டுறதுக்கு பயன்படணும். இது போக தன்னோட அரசியல் பயணங்களில் வந்து எந்த வேறுபாடுகளுக்கு இடம், நம்ம கட்சியோட கொடிகளே பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், நீலம், பச்சை அப்படின்னு 4 வர்ணங்கள் இருக்குது. அது அனைத்து தமிழகத்தில் இருக்க அனைத்து தரப்பு மக்களையும் உள்ளடக்கிய கட்சியாக தமிழகத்தோட உரிமையையும் பண்பாட்டையும் அடுத்த கட்டத்துக்கு தமிழகத்தோட அனைத்து சமூக மக்களையும், அனைத்து ஆல் the section of the society.
எப்படி எல்லா கட்சியும் உள்ளடக்குன்றது எதை வச்சு சொல்றீங்க? அப்போ ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு சமூகத்தை ரெப்ரஸ்.
இல்லை, அப்படி இல்லை, அதுக்கான ஹிஸ்டாரிக்கல் இது இருக்குல்ல, ஒரு லீனேஜ் இருக்குல்ல. ஒவ்வொரு சமூகமும் தமிழ் அம்பேத்கரே தமிழ் இந்திய சமூகத்தை டீகோட் பண்ணுறப்ப எப்படி சொல்லுவாங்கன்னா, கிடர்டு இன்இக்வாலிட்டி இருக்க சமூகத்தை நம்ம வந்து ஒரு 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 ஈக்குவாலிட்டிக்கு நம்ம வந்து இந்திய கான்ஸ்டியூஷன் வேல்யூஸான சகோதரத்துவம், சமத்துவத்தை நோக்கி நம்ம வந்து முன்னெடுக்கிறப்போ அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கிய ஒரு இயக்கமாக thamizhaga vetri kalagam கோடான கோடி இளைஞர்களை வந்து ஒரு இன்ஜின் பேஸாக கொண்டு தமிழக அரசியல் களத்துக்கு 2026 தமிழகத்தில் ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக, முதன்மை சக்தியாக thamizhaga vetri kalagam வந்து திகழும்.
அதுல பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே எப்பயுமே எல்லா கட்சிகளுக்கு பின்னாடியுமே இந்த திராவிடம் அப்படிங்கிற அடையாளம் இருக்கும். கட்சி பேர்லயோ இல்ல ஏதோ ஒரு வகையில இருக்கும். ஆனா தமிழக வெற்றி கழகம்ல இந்த திராவிடம் அப்படிங்கிற அடையாளம் இல்ல. அதே மாதிரி இப்போ உறுதிமொழி விஜய் அவர்கள் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் மோஸ்ட்லி கான்சன்ட்ரேட் பண்றது என்னவா இருக்கு அப்படின்னா தமிழ், தமிழர் மரபு, தமிழர் பண்பாடு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு உறுதிமொழியிலையுமே மொழி போர் தியாகிகள் இந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ஆனா இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது திராவிடத்தோட அந்த டச்சும் இருக்க மாதிரி இருக்கு. ஸோ விஜய் ரெண்டுல எந்த ஸ்டாண்ட் போவாருன்னு இருக்கு.
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. நம்ம தமிழக மக்களுக்காக தமிழோட பண்பாடு, கலாச்சாரம், மரபு அடிப்படையில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். தமிழக உணர்வு தான் சமூக நீதி போராட்டம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்போ காமராஜர் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு காரணம். முதல் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்து இடஒதுக்கீடை பாதுகாத்தது வந்து 1951 காமராஜர் அவர்களோட அழுத்தம் தான். அப்பதான் அவர் மாகாண காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவர் எந்த கட்சியில் இருந்தார்? காங்கிரஸ்ல இருந்தார். இப்போ வந்து கட்சிகள் தாண்டி என்ன கொள்கை, சமூக நீதிங்கிறது தான் கொள்கை. அதை காமராஜர் செஞ்சா என்ன, அண்ணா அவர்கள் செஞ்சா என்ன, நாளைக்கு தளபதி அவர்கள் செஞ்சா என்ன, அந்த தமிழகத்துக்குன்னு இருக்கிற கோர் சோசியல் வேல்யூஸை வந்து நம்ம அப்ஹோல்ட் பண்ணுவோம், சமூக நீதியை கொண்டு வருவோம், மதச்சார்பின்மையை தூக்கி பிடிப்போம், சமூக நல்லிணக்கத்துக்கு தூக்கி பிடிப்போம். அது வந்து தமிழகத்தோட மரபு. இதற்கு எதிராக சக்திகளை நம்ம எதிர்ப்போம், சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரான சக்திகளை, பிளவுவாத சக்திகளை எதிர்ப்போம். அதுதான் நம்மளோட ஐடியாலஜிக்கல் ரிவல்ஸை பிளவுவாத சக்திகளை நம்ம சொல்றோம்.
அப்ப விஜய் வந்து யாரை விஜயினுடைய அரசியல் யாரை எதிர்க்கிறதாக இருக்கும்?
ஐடியாலஜிக்கலாக பார்த்தா, கொள்கை அடிப்படையில் பார்த்தா பிளவுவாத சக்திகளையும், அரசியல் அடிப்படையில் பார்த்தோம்னா ஊழல் கட்சிகளையும், பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சக்திகளை தான் எதிர்ப்பு அரசியல் இருக்கும்.
அதே மாதிரி நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட டார்கெட் 2026 அப்படின்றதுல ரொம்ப தெளிவா பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி தான் கட்சியினுடைய எல்லா நடவடிக்கைகளுமே போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ அந்த 2026 அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அந்த தேர்தல் களமே ரொம்ப முக்கியமானது. ஸோ நடிகர் விஜய் வருவது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், யாருடைய வெற்றிக்கு அது பாதகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்?
ஒன்று புரிஞ்சுங்க, நாங்கள் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், தமிழகத்தில் இருக்க அனைத்து தரப்புப்பட்ட மக்களுக்கும் இயக்கம் thamizhaga vetri kalagam. தமிழகத்தில் ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக வருதுன்னு சொல்ல, primary force means above 20-25%, 20-25% above வந்தால் தான் அது பிரைமரி ஃபோர்ஸ். அப்போ thamizhaga vetri kalagam வந்து யாருக்கும் ஆல்டர்னேட் கிடையாது. நாங்கள் தான் பிரைமரி ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறோம்.
இந்த பெர்செப்ஷன் புரிஞ்சுங்க. ஆல்டர்னேட்டிவ் தான் நீங்க இருக்கிற பார்ட்டிக்கு இன்னொருத்தர் கட்சி. நாங்கள் தான் பிரைமரி ஃபோர்ஸ்ன்னு சொல்றோம். 1971 எப்படி தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல அதுவரை ஆளுங்கட்சியா இருந்த காங்கிரஸ் கட்சி போய் அங்கே இன்னொரு பிரைமரி ஃபோர்ஸ் வந்துச்சோ, அந்த மாதிரி 2026 எலெக்ஷன்ல thamizhaga vetri kalagam ஒரு பிரைமரி ஃபோர்ஸா எமர்ஜ் ஆகும்னு சொல்றோம் நாங்கள்.
இன்னைக்கு பாடல் வெளியீடுலாம் கூட மூன்று எழுத்து மந்திரத்தை மீண்டும் ஒலிக்கும் காலம் இது அப்படின்னா யாரை ரெப்ரசன்ட் பண்றாங்க? அப்ப அந்த மூன்று எழுத்து யாராக இருக்கும்?
உங்களோட யூகத்துக்கே நான் விட்டுறேன்.
இல்ல அப்ப நீ உங்களோட ஐடியா என்ன அப்படின்ற மாதிரி கேக்குறேன். இல்ல பொதுவா மக்கள்
எங்களோட மூன்றெழுத்து மண்டலம் தலைவர் தளபதி விஜய் தான்.
மீண்டும் ஒலிக்குது அப்படின்ற அந்த பாடல் வரி இருக்கு. அப்ப இதற்கு முன்னாடி ஒலித்த எந்த மூன்று எழுத்துக்கு பதிலா விஜயோட பேர் ஒலிக்கும்னு சொல்ல வரீங்க?
தமிழகத்துல நிறைய மூன்றெழுத்து நபர்கள் இருந்திருக்காங்க, மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்திருக்காங்க. அதை நம்ம தமிழகத்தோட வரலாறை பேசுகிறப்போ, தமிழோட பண்பாடை பேசுகிறப்போ அவங்களோட கான்ட்ரிபியூஷனை நம்ம மறுக்கலை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து 35% இருந்த இடஒதுக்கீடை வந்து 50% ஆகினார் ஓபிசிக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சது அண்ணா அவர்கள். அவரோட கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்தந்த தலைவர்கள் வந்து தமிழகத்தோட வளர்ச்சிக்கும் தமிழோட பண்பாடு கலாச்சாரத்திற்கும் தன் தன் பங்கை தந்திருக்காங்க. அதை நம்ம நெக்லெக்ட் பண்ணலை, நம்ம அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவோம் தான் சொல்றோம். இப்ப இருக்க ஒரு நிலையில ஒரு ஒரு சமூகம் ஒரு கட்டத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்ந்து வந்திருக்கு. அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எடுத்துட்டு போவோம். மிகப்பெரிய இளைஞர் சக்தி எங்க தன்னகத்தை கொண்ட தளபதி அவர்கள் வந்து இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்க தான் நம்ம சொல்ல வரோம்.
நீங்க இப்ப சொன்னீங்க ஒரு பிரைமரி ஃபோர்ஸா வரணும் அப்படின்னு. ஆனா சோசியல் வருவோம்னு சொன்னீங்க.
வருவோம்னு
ஸோ இப்ப சோசியல் மீடியால பெருமளவு என்ன டாக் இருக்கு அப்படின்னா டிஎம்கே அதே மாதிரி உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நம்மளோட கட்சியோட கொள்கை கோட்பாடுகளை மக்கள்கிட்ட கொண்டு போகிறோம். மக்கள் தான் எஜமானர்கள். நீங்களோ நானோ எல்லாருக்குமே ஓட்டு இருக்கு. அவங்கவுங்களுக்கான கருத்து ஓட்டை பிரதிபலிக்கலாம். மக்கள் தான் எஜமானர்கள். எங்களோட இலக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை கோட்பாடுகளை அதிகாரப்பூர்வமாக அரசு வடிவமாக அரசு கட்டமைப்போடு செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைஞ்சு அதை நாங்கள் செயல்படுத்துவோம். அதை நோக்கி எங்கள் பயணம் இருக்கு.
ஃபினான்ஷியலா அங்க அவ்வளவு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 100 கோடியில இருந்து 200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு இங்க வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு. அப்போ சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களை நம்ம விஜயகாந்த் அவர்களை பார்க்க முடியும், எம்ஜிஆரை பார்க்க முடியும், அதே போல கமல்ஹாசன் அவர்களையும் பார்க்க முடியும். இவங்க 3 பேரு விஜய், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா விஜயகாந்த் வந்தது வேற, Kamal Haasan.
Don't compare uncomparable. ஒவ்வொரு சூழலும் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற சூழல், அந்தந்த தலைவர்கள் எடுத்த சரியான தவறான முடிவுகளுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கான ரிசல்ட்ஸ் வந்துருக்கும். எங்கள் தலைவர் தளபதி அவர்களை பொறுத்தவரை தன்னோட கேரியரோட பீக்கில் வந்திருக்கார். அவர் வந்து அங்கே வாய்ப்பு இல்லாமல் இங்கே வரல, ஃபர்ஸ்ட் விஷயம். இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் கொள்கையை முன்னு வைக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு கவர்ச்சி அடிப்படையில் மட்டும் அரசியல் பண்ணலை. எங்களோட கொள்கைகளை முன் வைக்கிறோம், கோட்பாடுகளை முன் வைக்கிறோம், டவுன் டு எர்த் ஒர்க் பண்ண போகிறோம். தமிழ்நாட்டோட லூக் அண்ட் கார்னர்ல இறங்கி ஒர்க் பண்ண போறோம்னு சொல்றோம்.
ஆனா இன்னும் என்ன சொல்றேன் அப்படின்னா, ட்விட்டர்ல மட்டும்தான் விஜய் பேசுறாரு அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களும்.
இல்லை, நீங்க இப்போ நாங்க நேத்து ட்விட்டர்ல அறிவிச்சோம். அது ஒரு இனோவேஷனா பாருங்க. டெக்னாலஜிக்கல் இப்போ நம்ம ஒரு அப்ஜெக்டிவ் என்ன, ஒரு தகவலை கடத்தணும். அதற்கு இப்போ டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்ஸ்னால நம்ம அதை கடத்திட்டோம். நீங்க இன்னைக்கு தலைவர் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதை குக்கிராமம் வரையும் போயிருக்குல்ல, அப்போ அவரோட டெக்னாலஜி இன்னோவேஷனை கொண்டு போறோம். இன்னைக்கு தளபதி அவர்கள் நேரடியாக பேசியிருக்காங்க. அடுத்து வந்து மாநாட்டில் டீட்டெயில்டாக பேச போறாங்க. நீங்க பேசலன்னு சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேச போறாங்க. கொள்கைகளை கோட்பாடுகளை முன்வைக்க போறாங்க. அதன் பின்பு தமிழகத்தோட லூக்கர் கார்னர்ஸ் கிரவுண்ட்ல இறங்கி ஒர்க் பண்ண போறாங்க.
விஜய்க்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க? ஏன்னா எல்லாமே சொல்ல போறாங்க, பண்ணிட்டாங்க, கிரவுண்ட் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும் 2026ல?
ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒரு அஜெண்டா வரும். ஒவ்வொரு நீங்க இதுவரையும் பார்லிமெண்ட் எலெக்ஷனாலும் சரி, அசம்பிளி எலெக்ஷனாலும் சரி, எந்த எலெக்ஷனாலும் ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த மாதிரி 2026 தேர்தலுங்கிறது வந்து தலைவர் தளபதி சென்ட்ரிக் எலெக்ஷன். அதாவது தளபதி தான் சென்ட்ரிக்.
விஜய் செட் பண்றதுதான்.
அவரோட கொள்கைகள், அவரோட கோட்பாடு, தளபதி சென்ட்ரிக் தான் எலெக்ஷன். அவர் தான் எபி சென்டர். எலெக்ஷனோட அஜெண்டாவே அவர் தான். அதனால தளபதி அவர்கள் சென்ட்ரிக் எலெக்ஷன்ல தளபதி மிகப்பெரிய தமிழகத்தோட நியூ பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப் மாறும். இதுவரையும் இந்த 55 வருஷங்க இந்த பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பை தளபதி அவர்கள் மாத்தி காமிப்பார்.
இன்னைக்கு இந்த பாடல் வெளிவந்தது இல்லையா, அதுல இன்னொரு லைனுமே நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அரசரை கேள்விக்கும் தளபதியின் காலமடி அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ வந்து நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி அரசியலை எதிர்க்கிறீங்களா, அரசியல்வாதிகளை எதிர்க்கிறீங்களா அப்படின்ற அந்த அரசர் அப்படின்றத யாரை மீன் பண்றதுக்காக வச்ச வரிகளா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழக மரபே என்னன்னா, கடவுளா இருந்தாலும் தப்பு பண்ணா கேள்வி கேட்கணுங்கிறது தான் தமிழர் மரபு. அந்த மாதிரி தப்பு இருக்கும் பட்சத்துல கேள்வி கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. ஜனநாயகத்துல எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னாங்க. அப்போ தவறு இருக்கும் பட்சத்துல கேள்வி கேட்கறது தப்பும் இல்லை, அதற்கு அனைவருக்கும் உரிமையும் இருக்கு.
நீங்க சொன்னீங்க பிரைமரி ஃபோர்ஸாவே நாங்க தான் வருவோம் அப்படின்ற மாதிரி. சீமான் அவர்கள் விஜய் கட்சி ஆரம்பித்ததுல இருந்தே கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ பிரைமரி ஃபோர்ஸாவே வந்து 2026ல ஆட்சியை பிடிக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமா, இல்ல கூட்டணி தேவைப்படுமா? அதாவது ரெண்டாவும் நம்ம பார்க்க முடியும். விஜயுடைய கூட்டணி தேவைப்படுபவர்களும் இருப்பாங்க, விஜய்க்கு இவங்க கூட்டணி தேவை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்க்க முடியுது. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு எங்களோட இலக்கு வந்து மாநாடு, எங்களோட கட்சி கட்டமைப்பு, கட்சியோட செயல்பாடு. நான் சொன்ன மாதிரி தமிழகத்தோட லூக் அண்ட் கார்னருக்கு எங்க இறங்கி ஒர்க் பண்ண போகிறோம். இதுதான் எங்கள் கான்சன்ட்ரேஷனில் இருக்குது. தேர்தல் சம்மந்தப்பட்ட விஷயம் தமிழகத்தில் இப்போ அகில இந்திய அளவில் ஃபஸ்ட் பாஸ் போஸ்ட் சிஸ்டத்தில் இருக்குது. அந்த சிஸ்டத்தில் சீட் கன்வெர்ட் ஆகுறது, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கான ஸ்ட்ராட்டஜியை வந்து தலைவர் தளபதி அவர்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. தேர்தல் நேரத்தில் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் விஷயங்களை வந்து தலைவர் தளபதி இல்லை, தளபதி தான் அதை முடிவு பண்ற இடத்துல அவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும்.
இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க கூட்டணியை பத்தி?
தளபதி எங்களோட, நான் ஒரு சாதாரண தொண்டனா தளபதியின் கட்டளைக்கு இணங்க களப்பணிகளில் ஈடுபடுவோம். அதுக்கான டைம் இருக்கு. இன்னும் இது ப்ரீமெச்சூர் ஸ்டேஜ். இன்னும் இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் தான் ஆகுது. இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஏறக்குறைய 1.5 வருஷத்துக்கு மேலே இருக்கு. 2026 பிப்ரவரியில் கேட்க வேண்டிய கேள்வி இது.
உங்க களப்பணிகள் எப்படி இருக்கு? நீங்க பார்க்கும்போது ஸ்கூல் குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கான உதவிகள் செய்யறது அந்த மாதிரி சின்ன லெவல்ல இருக்கு. எந்த அளவுக்கு
இல்லை, நீங்கள் பெரிய அளவில் கடந்த 25 ஆண்டுகளாக தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக, இல்லை மக்கள் இயக்கம் சார்பாக படிப்பகம், பயிலகம், ரொட்டிப்பால் திட்டம் போன்ற பல்வேறு
அவர் ஒவ்வொரு பிறந்த நாள் அன்னைக்கு எல்லா நாளுமே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வீடு கட்டி கொடுக்கறது.
இலவச வீடு கட்டி தரது, அது போக சட்ட உதவின்னு பல்வேறு நலப்பணிகள் வந்து தமிழகம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது போக அரசியல் விஷயமா மூமெண்ட்டை மாநாடு, எங்களோட நெக்ஸ்ட் இலக்கு மாநாடு. மாநாட்டுக்கு அப்புறம் டிப்பிக்கல் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக மக்கள் நலன் சார்ந்து, மக்களின் உரிமை சார்ந்து, மக்களின் உணர்வு சார்ந்து எங்களோட பயணமும் செயல் திட்டமும் இருக்கும்.
விஜய் அவர்கள், தளபதி அவர்கள் ஒரு மெயின் ஃபோர்ஸா வரக்கூடாதுன்னு நினைக்கிற சிலர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய்க்கு இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளம் அப்படிங்கிறது அது ஒரு ஸ்டாண்ட், அது வந்து யாராலுமே அடிச்சுக்க முடியாது. ஆனா ரசிகர்கள் எப்பவுமே தொண்டர்கள் ஆக முடியாது, ரசிகர்கள் வேற தொண்டர்கள் வேற அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. ஆனா நேத்து இங்க இருந்து panaiyur க்கு போயிட்டு நேரடியா போய் ஷூட்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அப்ப தொண்டர்கள் அவ்வளவு உற்சாகமா அவ்வளவு பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி பேசுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எங்களோட செயல்பாடுகள் பதில் சொல்லும். சில சில விஷயங்களுக்கு வந்து ஒரு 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 உள்நோக்கத்தோட சிலர் பேசும் பட்சத்தில் நம்மளோட செயல்பாடுகள் மூலமாக அவங்களுக்கு பதில் தரணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் செயல்பாடுகள் அவரோட கணிப்பு வந்து தப்புன்னு எதிர்காலத்தை ப்ரூவ் பண்ணும்.
ஏன்னா இதற்கு முன்னாடி கமல்ஹாசன் அவர்களுமே வந்தாங்க. அவங்களுடைய ஃபேன்ஸ் வேற தொண்டர்கள் வேற அப்படிங்கிறத ப்ரூவ்.
இல்லை, don't compare uncomparable. தளபதியோட ஸ்டேச்சர் வேற, அவர்கள் இருக்க இளைஞர்கள் பட்டாளம் வேற, தமிழக மக்களின் கோடிக்கணக்கான தாய்மார்களின் இதயத்தில் இருக்கிற தளபதி அவர்கள், அவரோட ரீச் வேற, தளபதி அவர்களோட டெடிகேஷன் வேற. அவர் வந்து ஐடியாலஜிக்கலா கட்சியை வந்து நீங்க ஃபர்ஸ்டே நான் ஃபர்ஸ்ட்லேருந்து அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க ஒரு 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 உச்ச நட்சத்திரம் அந்த அடிப்படையிலே பார்க்காதீங்க, அவர் கொள்கையை முன்வைக்கிறாருன்னு நான் சொல்லிட்டே இருக்கேன். நான் ஆரம்பிச்சிருக்க ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, தளபதி அவர்கள் கொள்கையை முன்வைக்கிறார், அதற்காண்டி டிப்பிக்கலா ஒர்க் பண்றாங்க, மெட்டிகுலஸா கிரவுண்ட் அளவுல ஒர்க் பண்ண போறோம்னு சொல்றோம், அதற்கான பணிகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நாங்க ஒரு டிப்பிக்கல் பொலிட்டிக்கல் பார்ட்டியா சொல்றோம். நீங்க திருப்பி திருப்பி அவரோட கடந்த கடந்த கால ப்ரொஃபஷனான சினிஃபீல்ட்லேயே வந்து நிக்கிறீங்க. நாங்க பொலிட்டிக்கலா பேசுறோம், எங்க கொள்கையை முன்வைக்கிறோம், எங்களோட செயல்பாடுகளை முன்வைக்கிறோம். எங்களோட செயல்பாடுகளை தமிழக மக்கள் நம்பிக்கை வச்சு எங்களுக்கு பேராதரவு தருவாங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இன்னைக்கு வந்து திமுக அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல ஈவினிங் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அமைச்சரவையில மாற்றம், துணை முதல். ஸோ சோசியல் மீடியா தான் இன்னைக்கு வந்து அரசியலையே கொஞ்சம் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கு. அப்படிங்கும் பொழுது டிஎம்கே இன்னைக்கு விஜயினுடைய இந்த ஃபங்க்ஷனை வந்து டாமினேட் பண்ணணும் அப்படிங்கறதன் அடிப்படையில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான அளவுலாம் ஐடி விங்ல பேசப்படுது. ஸோ டிஎம்கே வெர்சஸ் tvk அப்படிங்கிறதே அந்த மாதிரியான ஒரு நரேட்டிவ் சோசியல் மீடியால இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னா, எங்களோட கட்சியோட கொள்கைகளை மக்கள்கிட்ட முன்வைக்கிறோம். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன். நம்மளோட இன்னைக்கு ஆளுங்கட்சியாக டிஎம்கே இருக்குது, முன்னாடி ஏடிஎம்கே இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி நான் என்ன முடிச்சுக்கிறேன், இந்த ஆளுங்கட்சிகள் வரும் போகும்.
அந்த கொள்கையை பேசணும்ல,
நம்ம மக்கள்கிட்ட வந்து நிற்கணும்னா லாங் டேர்மாக தளபதி அவர்கள் சொன்ன மாதிரி தமிழக எதிர்கால தலைமுறைக்கான கட்சியாக நம்ம நிற்கணும்னா, தலைமுறைக்கான கட்சிங்கிறது பெரிய வேர்டு, அதுக்கு அந்த அளவுக்கு நிற்கணும்னா நம்மளோட செயல்பாடுகள் மக்கள்கிட்ட நம்பிக்கை பெறணும். அதை நோக்கி தான் இருக்கும். ஒரு ஒரு ஷார்ட் டேர்மில் ஒரு பார்ட்டிக்கு ஆப்போசிட்டாவோ இன்னொரு ஒரு ஒரு எலெக்ஷன் பேசிஸ்லையோ இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கான கட்சின்னா அந்த அளவுக்கு சித்தாந்த தெளிவு இருக்கணும், செயல்பாடுகளை வலிமை இருக்கணும். அதை நோக்கி தான் எங்களுக்கு பயணம் இருக்குது. நேரோ கோல்ஸில் இருக்காது, எங்களுக்கு லாங் டேர்ம் கோல்ஸ் இருக்குது, லாங் டேர்ம் அப்ஜெக்டிவ்ஸ் இருக்குன்னு நான் சொல்லிக்கிறேன்.
அதை வந்து பேசணும்ல. நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து அவர் அதிகம் பேசுவாரு அப்படின்னு எல்லாருமே ஒட்டுமொத்த இந்தியாவே எதிர்பார்த்தது.
உங்கள் எதிர்பார்ப்புகள் கூடிய சீக்கிரம் நிறைவேறும். அது மட்டும் எல்லாரோட வருத்தமும் எனக்கு புரியுது.
அதுதான்
கூடிய சீக்கிரம் தளபதி அவர்கள் வந்து நீங்கள் என்னென்னலாம் கொஸ்டின் இதுவரை வச்சிங்களோ எல்லாத்துக்கும் நான் பதில் விரைவில் கிடைக்கும்.
மாநாடுமே வந்து திருச்சி, மதுரை அப்படின்லாம் போயிட்டு இருக்கே. அதிகாரப்பூர்வ தகவல் ஏதாவது இருக்கு?
கூடிய சீக்கிரம் தலைமையிலேருந்து அறிவிப்பு.